ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நான் பன்னெண்டு லட்சம் கடனை அடைக்கிறதுக்கு ஃபாலோ பண்ண மூணு சீக்ரெட் மெத்தடை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக லட்சக்கணக்கான கடன் வச்சுருந்தீங்கன்னா உங்களால் சீக்கிரமாக அடைக்க முடியும். அது என்ன மெத்தடு, எப்படி நம்ம கடன்களெல்லாம் பிரித்து அடைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முன்னாடி நான் money saving, gold saving, debt problem வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடன்களை அடைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சில விஷயங்களை பண்ணியாகணும். நம்மளுக்கு லட்சக்கணக்கான கடன்கள் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது எல்லா கடனையும் நம்ம ஒன்றா பார்க்கும் பொழுது நம்மளுக்கு அது பெரிய மலை மாதிரி இருக்கும். இதை எப்படி நம்ம சால்வ் பண்ண போகிறோம், எப்படி நம்ம அடைக்க போகிறோன்ற ஒரு எண்ணம் வந்துடும். இதுவே வந்து நம்ம கடன்களை பிரிக்கும் பொழுது நம்மளுக்கு நல்ல ஐடியா கிடைக்கும், எந்தெந்த கடனை எப்படி அடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் என் ரியல் லைஃப்பில் பன்னெண்டு லட்சம் கடனாக இருந்தப்போ அந்த பன்னெண்டு லட்சம் கடனை நான் மூணாக பிரித்து தான் அந்த கடன்களை அடைச்சேன். அந்த பன்னெண்டு லட்சம் கடன் அடைக்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ காலம் தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு வருஷம். ஒரு வருஷம் வந்து அந்த பன்னெண்டு லட்சம் கடனை நான் அடைச்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் அந்த பன்னெண்டு லட்சம் கடனை நான் எப்படி பிரித்து அடைச்சேன் அப்படின்றதையும் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம நிறைய கடன் வாங்கியிருப்போம். அந்த கடன்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ப்ரொஃபஷ்னலாகவும் வாங்கியிருப்போம், நான் ப்ரொஃபஷ்னலாகவும் வாங்கியிருப்போம். அதாவது வந்து சில டாக்குமெண்ட்டு வச்சும் கடன் வாங்கியிருப்போம், அல்லது வந்து கைமாத்தா வாங்கியிருப்போம். இப்படியெல்லாம் வந்து நம்மளுக்கு நிறைய கடன்கள் இருக்கும். அப்படி இருக்கிற நேரத்தில் எனக்கும் இது மாதிரி கடன்கள் இருந்துச்சு. பன்னெண்டு லட்சம் கடன் அப்படின்னு பார்க்கும் பொழுது அது பெரிய மலை மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆனால் நான் அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக யோசித்து நான் ஒவ்வொரு சொல்யூஷனும் கொண்டு வந்து அந்த ஒவ்வொரு சொல்யூஷன் படி என் கடனை நான் கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சேன். என்னென்ன சொல்யூஷன்லாம் நான் ஃபாலோ பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டு இந்த வீடியோ முழுசும் பார்த்து முடிக்கும் பொழுது உங்களுக்கு தோணும். அது என்னென்ன சொல்யூஷன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. மூணு சொல்யூஷன். இப்போ நம்மளுக்கு ஒரு பன்னெண்டு லட்சம் கடன் இருக்குது. பன்னெண்டு லட்சம் எனக்கு இருந்துச்சு, அதை நான் சும்மா உங்களுக்கு சொல்கிறேன். லட்சக்கணக்கான கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த லட்சக்கணக்கான கடனை நம்ம மூணாக பிரிச்சுக்கணும். ஒன்று அதிக வட்டி கடன், ரெண்டாவது வந்து குறைவான வட்டி கடன், இன்னொன்று வந்து வட்டியே இல்லாத கடன். இப்படி நம்ம மூணாக பிரிச்சுக்கும் பொழுது நம்மளுக்கு ஈஸியாக தோணும் கடனை அடைச்சிடலாம் அப்படின்னு. அதிக வட்டி கடன்னா நம்மளுக்கு அஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கிற கடன்லாம் வந்து அதிக வட்டி கடனில் எடுத்துக்கணும். குறைவான வட்டி கடன்னா அஞ்சு பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜுக்கு உள்ளே இருக்கிற கடன்களை நம்ம குறைவான கடன்னு எடுத்துக்கணும். வட்டியே இல்லா கடன், வட்டியே இல்லா கடன்னா எப்படிங்க?
அப்படின்னு சொல்லி சில பேருக்கு தோணும். வட்டியே இல்லா கடன் என்னென்ன கடன் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அதிக வட்டி கடன். அதிக வட்டி கடன் நான் எனக்கு பன்னெண்டு லட்சம் கடனாக இருந்தப்போ எப்படி அந்த அதிக வட்டி கடனை நான் கண்டுபிடிச்சேன்னா, பேங்க் கடனும் கிரெடிட் கார்டு கடனும் தான் நம்ம வாங்குகிற கடன்லேயே ரொம்ப அதிகமான வட்டி இருக்கிற கடன். எங்களுக்கு பேங்க்கில் லோன் இருந்தப்போ இன்ட்ரெஸ்ட்டு பார்த்திங்கன்னா thirteen point nine nine percentage interest. Credit கார்டுக்கு பார்த்திங்கன்னா யாராலுமே சொல்ல முடியாது, எல்லாரும் வந்து தோராயமாக தான் சொல்லுவாங்க. தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரையும் நம்மளுக்கு கிரெடிட் கார்டில் இன்ட்ரெஸ்ட்டாக வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி நான் என்னுடைய பன்னெண்டு லட்ச கடனில் அதிக வட்டி கடனாக பேங்க் கடனையும் கிரெடிட் கார்டு கடனையும் பிரிச்சுக்கிட்டேன். என்னுடைய பன்னெண்டு லட்ச கடனில் அதிக வட்டி கொடுக்கக்கூடிய கடனாக இருந்தது இந்த பேங்க்கும் கிரெடிட் கார்டு கடனும் தான். உங்களுக்கு வந்து வேறு இடத்துல எங்கன்னா அதிக இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கியிருப்பீங்க, அஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே பத்து பர்சன்டேஜுக்கு மேலேன்னா அதை நீங்கள் அதிக வட்டி கடனில் போட்டு அதை முதல்ல க்ளோஸ் பண்ண பாருங்கள். நான் இந்த பேங்க்கையும் கிரெடிட் கார்டையும் தான் முதல்ல க்ளோஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு ஹோம் மேக்கராக பார்த்திங்கன்னா என்னால் என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ என் ஹஸ்பண்டுடைய கடனுக்கு அதை நான் கான்ட்ரிபியூட் பண்ணேன். என்னுடைய ஜுவல்ஸை கொடுத்தேன், வீட்டு செலவுகளை கம்மி பண்ணி நான் அந்த பணங்களெல்லாம் சேவ் பண்ணி கடன்களை முடித்தேன். அதுக்கான லாங் வீடியோ நான் தனித்தனியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்களும் சீக்கிரத்தில் கடன் அடைக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி வந்து அதிக வட்டி கடனை முதல்ல முடிச்சிட்டாவே நம்ம மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆகிடும். நம்மளுக்கு இருந்த பெரிய கடனே முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் சின்ன கடன் தானே நம்ம அடைச்சி முடிச்சிடலான்ற ஒரு கான்ஃபிடென்ட்டு உங்களுக்கு வரும். எனக்கும் அது மாதிரி தான் வந்துச்சு. இந்த பேங்க்கும் கிரெடிட் கார்டும் க்ளோஸ் பண்ண உடனே ஒரு ரிலாக்ஸ் கிடச்சிது. ஏன்னா இந்த பேங்க்கும் கிரெடிட் கார்டும் தான் நம்மளுக்கு அதிகமாக ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய ஒரு கடனாக இருக்கும் நம்ம லைஃப்பில். இதையே நம்ம முடிச்சிட்டோம்னா மற்றதெல்லாம் நம்மளால் முடிச்சிட முடியும் அப்படின்ற அந்த கான்ஃபிடென்ட்டே நம்ம அந்த மீதி கடன்களை அடைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல இந்த அதிக வட்டி கடனை நான் க்ளோஸ் பண்ணேன். ரெண்டாவது குறைவான வட்டி கடன். ஏன் பன்னெண்டு லட்ச கடனில் குறைவான வட்டி கடன் ஒன்றுலேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் இருக்கிற வட்டி கடன் எதுன்னா, நான் ஒரு லட்ச ரூபாய் வாங்கியிருந்தேன். அதுக்கு மூணு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டு கட்டிக்கிட்டு இருந்தேன். ஒரு லட்ச ரூபாய்க்கு நான் மாதம் மூணாயிரம் ரூபாய் கட்டிக்கிட்டு இருந்தேன். இதை வந்து குறைவான வட்டி கடனில் நான் கொண்டு வந்தேன். இந்த ஒரு லட்ச ரூபாய் கடனை நான் எப்படி க்ளோஸ் பண்ணேன்னா, சீட்டு போட்டு க்ளோஸ் பண்ணேன். ஒரு மூணு மாதம் டைம் கேட்டேன். அந்த மூணு மாதத்துக்குள்ளே இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இந்த மூணாயிரம் ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டை நான் சீட்டாக போட்டேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணம் போட்டு நாலாயிரத்தி ஐநூறுரூபா அஞ்சாயிரரூபான்னு சொல்லிட்டு எனக்கு சீட்டு பணம் வரும். அந்த நாலாயிரத்தி ஐநூறுரூபா அஞ்சாயிரரூபா பணத்துக்கு இந்த மூணாயிரரூபாவோடு சேர்த்து வீட்டு செலவுகளை குறைச்சி நான் எக்ஸ்ட்ரா பணம் போட்டு சீட்டு கட்டி இந்த ஒரு லட்ச ரூபாய் குறைவான வட்டி கடனை நான் முடித்தேன்.
வட்டி இல்லா கடன், ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட ரிலேஷன்கிட்ட வாங்கின கடனை நான் எப்படி முடித்தேன்னா, நான் இந்த ரெண்டு கடனை முடிச்சிட்டேன். அதிக வட்டி கடன், குறைவான வட்டி கடனை முடிச்சிட்ட பிறகு தான் லாஸ்ட்டாக தான் முடித்தேன். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷன்லாம் நம்ம சொன்னால் வந்து ஒத்துப்பாங்க. என் சுச்சுவேஷன் இப்படி இருக்குது, நான் கொடுக்குறேன் லாஸ்ட்டாக அப்படின்னு சொல்லி கேட்டால் டைம் கொடுப்பாங்க. அது மாதிரி தான் நான் இந்த வட்டியே இல்லா கடனுக்கு டைம் கேட்டு எங்கள் ரிலேஷன்கிட்ட வாங்கின கடனையும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கின கடனையும் நாங்கள் எப்படி கொடுத்தோன்னா, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வாங்கின கடனை மாதம் மாதம் அஞ்சாயிரம் அஞ்சாயிரம்னு சொல்லி அனுப்பி அவங்க கடனை முடித்தேன். ரிலேஷன்கிட்ட வாங்கின கடனை என் ஜுவல்ஸ் கொஞ்சம் இருந்துச்சு, அதை வச்சு நான் முடிச்சிட்டேன். இப்படி தான் வந்து என்னுடைய பன்னெண்டு லட்சம் கடனை நான் பிரித்து ஃபஸ்ட்டு அதிக வட்டி கடன், குறைவான வட்டி கடன் முடிச்சிட்ட பிறகு தான் லாஸ்ட்டு வட்டியே இல்லா கடனை நான் முடித்தேன். உங்களுக்கும் உங்கள் லைஃப்பில் கடன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கடன்களை இது மாதிரி நீங்கள் பிரிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் இல்லாமல் இருக்கும். இவ்வளோ லட்சம் கடன் இருக்கே அப்படின்னு அதை நினைக்கும் பொழுதே நம்மளுக்கு தலை சுத்தல் வந்துடும். அது மாதிரி நீங்கள் நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் கடனை இது மாதிரி மூணாக பிரித்து அந்த கடன்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அதிக வட்டி கடனுக்கு, அப்புறம் வந்து குறைவான வட்டி கடன், அதுக்கப்புறம் வட்டியே இல்லா கடன். ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட வாங்கினதை கூட நம்ம மெல்லமாக கொஞ்சம் கொஞ்சமாக இஎம்ஐ மாதிரி கொடுத்து கூட முடிக்கலாம். கடன் இருக்கேன்னு சொல்லி நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தால் நம்ம கடன் அடைய போகிறது கிடையாது. அந்த கடனை அடைக்கிறதுக்கு நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுக்கும் பொழுது ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒவ்வொரு பாடத்தை நம்மளுக்கு சொல்லும். இந்த கடனை இப்படி அடைக்கலாம், அந்த கடனை அப்படி அடைக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக போகும் பொழுது நம்மளுக்கே ஐடியா வந்து ஒவ்வொன்றும் நம்மளுக்கு தானாக நடக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வார்த்தையாக சொல்லாமல் செயலில் காட்டும் பொழுது மட்டும்தான் அதில் சக்ஸஸ் ஆக முடியும். இதெல்லாம் தவிர்த்து நம்ம அதிக கடன் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு மேலே ஒரு சக்தின்னா அது கடவுள். நம்ம உண்மையாக இருந்தால் அந்த கடவுள் கூட நம்மளுக்கு வந்து உதவுவாருன்னு சொல்லுவாங்க. முதல்ல கடவுளை தேடுங்க, ரெண்டாவது கடனுக்கான சொல்யூஷனை செயலில் காட்டுங்க. அப்போ கண்டிப்பாக உங்கள் கடனை முடிப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.